நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, கலவரமான சீமானின் கிறித்துவ ஆலோசனை கூட்டம், அடிதடி ரணகளம், பாதியிலேயே ஓட்டம் பிடித்த சீமான். சீமானுக்கு ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்குதுங்க. நம்மளை விட இந்த தமிழகத்துல கிறித்துவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் யாரா முட்டு கொடுக்குறது? கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பு குற்றவாளியை கூட நம்ம போய் அப்பான்னு அழைக்கிறோம். அவங்களுடைய இறுதி ஊர்வலத்துல காவல்துறையினுடைய எதிர்ப்பையும் மீறி போய் கலந்துக்கிறோம். உயிரிழந்தவருடைய குடும்பங்கள் சாபமிடுகிறது. அப்படி இருந்தாலும் ஓட்டுக்காக நாம போய் குற்றவாளியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அம்மான்னு அழைக்க ஆரம்பிச்சிடுறோம். என்னுடைய பெயரே வந்து சைமன் செபஸ்டின் தான். நானே கிறிஸ்துவனா இருந்தவன் தான். பெரும்பான்மை இந்துக்களுடைய வாக்குகளை கவருவதற்காக இன்னைக்கு நான் இந்து வேஷமிட்டு இருக்கின்றேன். ஆனா இந்த கிறித்துவர்கள் என்னை நம்ப மாட்டுறாங்க, இஸ்லாமியர்கள் என்னை நம்ப மாட்டுறாங்க, திமுகவுக்கே வந்து வாக்களித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். அவருடைய மனசுல அப்படி என்னதான் இருக்கிறது? அவங்க எதற்காக எனக்கு வாக்களிப்பதே கிடையாது? நான் என்ன அவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேன்? நான் ஆட்சியில் இருந்தேனா, அதிகாரத்தில் இருந்தேனா, என்ன வாக்குறுதி கொடுத்தேன்? நான் என்ன செய்வதற்கு என்ன செய்யல? ஏன் என் மீது வெறுப்பாவே இருக்கிறாங்க? என்னை விடவா அந்த மதங்களை மதிப்பது? என்னை விடவா அல்லாவின் வார்த்தைகளும் முகமது நபி அவர்களுடைய வார்த்தைகளும் மக்களிடையே கொண்டு போறது? என்னை விடவா கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவா இருப்பது? நான் தான் சர்ச்சை சர்ச்சையா போறேனே, தேவாலயம் தேவாலயமா நான் போறேனே. ஸோ இப்படி இஸ்லாமிய கிறிஸ்தவர்களுக்கு என்னை விட்டா கதியே இல்லை என்ற அடிப்படையில பரிபூர்ணமாக அவங்களிடத்துல நான் சரணடைந்து விட்டேன். ஆனா அப்படி இருந்தாலும் எனக்கு ஒத்த ஓட்டு போட மாட்டானே. எல்லா பையனும் திமுகவுக்கு தானே ஓட்டு போடுறான். தேர்தல் வாக்குறுதியாக இஸ்லாமிய கைதிகளை நாங்க ஆட்சிக்கு வந்ததும் நல்லெண்ண அடிப்படையில் வெளியிடுவோம், வெளியே விடுவோம் அப்படின்னு சொன்ன திமுக ஆளுநர் ஒப்புதல் அளிக்க மாட்டாங்க, நாங்க என்ன பண்றது அப்படின்னு இன்னும் கூட இஸ்லாமிய கைதிகளை வெளியிடாம இருக்காங்க. ஆனாலும் நாடாளுமன்ற தேர்தலா இருக்கலாம், உள்ளாட்சி தேர்தலா இருக்கலாம், நகராட்சி தேர்தலா இருக்கலாம், இடைத்தேர்தலா இருக்கலாம், இல்ல அடுத்தடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலா இருக்கலாம், இலவச ஓட்டுகளாகவே வந்து கிறிஸ்துவர்களும் இஸ்லாமியர்களும் திமுகவுக்கே ஓட்டு போடுறாங்களே. ஆனா ஜபகர் அலி ஜபகர் அலி அப்படின்னு ஒருத்தர் தான், அவன் இந்த கல்குவாரிக்கு எதிராக போராடினான். அவனை கூட இந்த திமுக ஆட்சியில அடிச்சே கொன்னாங்க, லாரி ஏத்தியே கொன்னாங்க. ஆனா திமுக இருக்கிறவங்க யாருமே கேட்கல. நாம தானே வரிந்து கட்டிக்கிட்டு போனோம், அவங்க குடும்பங்களுக்கெல்லாம் ஆறுதல் சொன்னோம். இப்படி இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் கிறிஸ்துவர்களுக்கு எதிராகவுமே திமுக இருக்கின்ற பொழுது ஆனா அந்த திமுக ஓட்டு போடுறாங்க, நமக்கு ஓட்டு போட மாட்டாங்களே, நாம என்ன பண்ணிட்டோம், கேட்டுருமா கூப்பிட்டு அப்படின்னு சொல்லிவிட்டு தான் கொஞ்ச நாளைக்கு முன்பாக இஸ்லாமியர்களே வாங்க, அரசியல் ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா, சீமானை பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தால், சீமானிடத்துல நீங்க என்ன எதிர்பார்க்கிறீங்க, என்னால என்ன கோரிக்கை நிறைவேற்ற முடியும் என்று நீங்க நினைக்கிறீங்க, அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்களை அழைத்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய அரசியல் ரீதியான சந்தேகங்கள், அவங்களுடைய தேவைகள் என்ன எல்லாவற்றையும் கேட்டாரு. நான் கூட அந்த கூட்டத்தை பார்த்தேன். அதுல ஒரு இஸ்லாமியரை எழுந்து, ஏங்க உருது முஸ்லீம நீங்க ஏங்க முஸ்லீமா பாக்குறீங்க, தமிழரை ஏன் பார்க்க கூடாது அப்படின்னு சீமான் கிட்ட கேட்டாங்க. சீமானை பொறுத்த வரைக்கும் அவங்க அவங்க அடையாளத்துடன் அவங்க அவங்க இருந்தாதான் சிறந்ததா இருக்கும். ஏ உருது முஸ்லீமா இருந்துகிட்டு என்னுடன் மாமா மச்சானா நீ பழக மாட்டியா? நீ இஸ்லாமியர் என்ற அடையாளத்துடன் இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அதுலயும் உன்னுடைய தாய்மொழியை நீ மெச்ச வேண்டும் என்று நினைக்கிறேன். உன்னை விட உன் தாய்மொழியை யாராவது மதிப்பாங்களா? நீ ஏன் உன்னுடைய தாய்மொழி அடையாளத்தை திறந்து விட்டு தமிழன் ஏன் இருக்க விரும்புற? நீ இஸ்லாமியர், நீ உருது முஸ்லீம், என்னுடன் இருக்கிற உன்னை நான் அப்படியே ஏத்துக்கிறேன், எந்த விதமான பாகுபாடும் இல்லாம உன் தோள்பட்டில நான் போட்டுக்கிறேன். நீ யாரா இருந்தாலும் சரி எனக்கு உறவுக்காரன். நீ மொழியால என்ன அந்நியனா பார்க்கவே கூடாது. உன்னுடைய மொழியால நீ மன வருத்தம் ஏற்படக்கூடாது. அடடா, நம்ம உருது முஸ்லீமா இருக்கிறான், சீமானை பொறுத்த வரைக்கும் தமிழ் பெருமையை பேசுறான், நாம் தமிழ் என்று சொல்றான், ஆனால் நம்மளை வெறுத்துருவானோ அப்படின்ற எண்ணமே வேண்டாம். என்னுடைய தாய்மொழியை நான் எப்படி மதிக்கிறேனோ அந்த மாதிரி உன்னுடைய தாய்மொழிக்கு நான் மதிப்பளிக்கிறேன். அதனால நீ எந்த முஸ்லீமா இருந்தாலும் சரி அப்படியே வந்து என்ன மாமா மச்சான் அண்ணன் தம்பியாக சகோதரனாக நம்முடன் பயணிக்கலாம். அதனால உங்களுக்கு உங்க அடையாளம் முக்கியம், எனக்கு என் அடையாளம் முக்கியம். உங்க அடையாளத்துடன் நாம் தமிழர் கட்சியில் இருப்பதுக்கு என்ன தடை இருக்குதா அப்படின்லாம் கேட்டாரு சீமானவர்கள். இஸ்லாமியர்களுடைய ஆலோசனை கூட்டத்துல கூட பெருசா சச்சரவுகள் வரல. ஆனால் கிறித்துவ ஆலோசனை கூட்டமானது இந்த விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கு போட்டாரு நம்ம சீமான். அந்த கூட்டத்துல என்ன கலவரமாச்சு அப்படின்றத பார்த்துட்டு வந்துருங்க.
ஆ. சரி, வாங்க, அமைதியா வாங்க. ஐயா ஐயா ஐயா, எல்லாரும் அமைதியா இருங்க. அமைதியா வாங்க எல்லாரும்.
பாத்துங்க, ஒரு ஆளு சீமானுக்கு எதிராக டம் பிடிக்கிறாரு, என்னென்னவோ கேட்கிறாரு. ஆனா சீமான் அவர்களால பதில் சொல்லவே முடியல. ஏன் இந்த கலவரம் வந்து தெரியுமா? அந்த கூட்டத்துக்கு வந்தவங்க மூன்று விதமா இருந்தாங்க. அப்படியா? ஆமாங்க. ஒண்ணு, அந்த கூட்டத்துல இருந்தவங்க முழுக்க முழுக்க திமுக காரங்களா இருந்தாங்க. ரெண்டாவது, பெரியார் ஆதரவாளர்களா இருந்தாங்க. மூன்றாவது, முழுக்க முழுக்க அவன் கிறிஸ்துவனா இருந்தான். இந்த மூன்றை தவிர அங்க இருக்கிறவன் எவனுமே வந்து தமிழனா இல்ல.
ஆனா சீமானை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு தமிழன், இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்துவர்கள் தமிழ் மொழி பேசக்கூடியவங்க, நாம் தமிழராக என்னிடத்தில் உரிமையாக அவங்க எந்த கேள்வி வேணாலும் கேட்பாங்க, அதுக்கு நம்ம பதில் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் நினைச்சாரு. அவனுக்கு தமிழன் என்பதை புரிய வச்சிடணும். இனத்தாலும் மொழியாலும் நம்ம ஒன்றிணைந்தோம் என்றால் நாம தாண்டா பெரும்பான்மை. நீ கிறிஸ்தவன் என்று சொன்னீன்னா இந்தியாவில் நீ சிறுபான்மை, உனக்கு சலுகைகள் கிடைக்கும். ஆனா உன்னுடைய பெரும்பான்மை அடையாளமா இருக்கக்கூடிய மொழியை தொலைச்சிடுவே அப்படின்றதுக்காக வந்திருக்கின்ற கிறிஸ்துவனை வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழராக மாத்தி திமுகவுக்கு போகின்ற ஓட்டை அப்படியே நம்ம பக்கம் மடைமாற்றி விடலாம் என்று நினைச்சாங்க. ஆனா என்னவோ சீமானை பொறுத்த வரைக்கும் ஆனா கிறிஸ்துவர் கூட்டத்துக்கு வந்திருக்கின்ற இல்ல சர்ச்சுக்கு வந்திருக்கின்ற பாஸ்டர்னு அங்க இருக்கிறவன் நினைச்சிட்டான். அதனால சீமானிடத்துல கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி தெரியுமா? ஆனா பவுல் பத்தி நீங்க சொன்னீங்க, அந்த அடியார் தான் வந்து பாத்தீங்கன்னா இயேசுக்கு பிறகு மதத்தை தொடங்கினார்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பைபிள் இருக்கக்கூடிய பல வாசகங்களை பல இடத்துல நம்ம சீமானவர்கள் தப்பு தப்பா சொல்லியிருப்பாங்க பொழுது. உடனடியாக அங்க இருக்கின்ற கிறிஸ்துவர்கள் வந்து நீங்க பைபிள் வாசகத்தை சொல்லியிருக்கீங்க, ஆனா படிச்சுட்டு எங்கேயாவது வந்து பேசக்கூடாதா, அரைகுறையா சொல்றீங்களே அப்படின்னு வந்து அங்க இருக்கிறவங்க சீமான இடத்துல பைபிள் வாசகங்களை தப்பா சொல்றதுக்காக சண்டை பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா சீமான் கட்சியிலும் வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்துவர்கள் இருப்பாங்க இல்லையா, பாஸ்டர்கள் இருப்பாங்களா இல்லையா, அவங்க சீமான் வந்திருப்பது பைபிள் இருக்கக்கூடிய வாசகத்துக்கு விளக்கம் சொல்வதற்காக இல்லை. அரசியல் ரீதியா உங்களுக்கு ஏதாவது அச்சம் இருந்தாலோ கேள்வி இருந்தாலோ பதில் சொல்லுங்க, உங்களுடைய தேவை இருந்தா சொல்லுங்க. அதை விட்டுப்புட்டு சீமான் இடத்துல அன்னைக்கு அதை பேசுனியா அது தப்பு, இன்னைக்கு இதை பேசுனியா இது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு தேவ வாக்கியங்களுக்கு விளக்கம் கேட்காதீங்க, அதுக்கெல்லாம் அவர் வரவே இல்லை அப்படின்னு அந்த பாஸ்டர் விளக்கம் அளித்தார். ஆனா பைபிள் வாசகங்களை எவன் தப்பா சொன்னாலும் விடமாட்டேன் அப்படின்னு அந்த பெரியவர் மல்லு கட்டுறார். கடைசியில சீமானவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா? இந்த வார்த்தையை கேளுங்க.
ஒரே ஒரு நன்மை, ஒரு நன்மை. அமைதியாரியா?
அந்த அளவுக்கு டென்ஷன் ஆயிட்டாரு. என்ன பண்றது, எவ்வளவு சொல்லியும் அடங்கவே மாட்டாங்க. யோ அக்காரியா அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ ஏற்கனவே வந்து சீமானை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஆலோசனை கூட்டம் போடாம இருந்தாருன்னா கூட எங்கேயாவது ஒரு நாலு ஓட்டு போட்டிருப்பாங்க. ஆனால் கிறிஸ்தவருடைய மனதை நாம் தமிழர் இந்த ஒரு வாசகத்தின் மூலமாக நான் எல்லாருடைய உள்ளத்தையும் கரைத்து விடுகின்றேன் பார், மொத்த பேரையும் என்னிடத்துல அழைச்சிக்கிறேன் பார், திமுகவுக்கு இலவச ஓட்டா போயிட்டு இருக்கிறேங்க கிறிஸ்துவரையும் இஸ்லாமரையும் என் பக்கம் திருப்பிக்கிறேன் பார் அப்படின்னு முயற்சி பண்ண பார்த்தாரு. கடைசியில கிறிஸ்துவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழர்னு சொல்லாத, நான் தான் மதவெறி பிடிச்சுனாச்சு, நான் கிறிஸ்துவன் மட்டும்தான், எனக்கு தேசம் கிடையாது, மொழி கிடையாது, இனம் கிடையாது, கிறிஸ்துவன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிவிட்டு சில பேர் வந்து எவ்வளவோ புரிய வச்சாலும் சரி சீமான் சொல்றத அங்க இருக்கிறவங்க காது கொடுத்து கேட்கற மாதிரி தெரியல.
நான் இஸ்லாமியர் கூட்டத்துக்கு போறேன், அவன் குரான் அவர்களை ஆழ்ந்து படிங்க அப்படின்னு சொல்றாங்க. கிறித்துவ கூட்டத்துக்கு வந்தா பைபிளை ஆழ்ந்து படிங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்துக்கள் மட்டும்தான் அதை சொல்லல அப்படின்றத சீமானவர்கள் உறுதிப்படுத்துகின்றார். அதனால ஒரு இடத்துல போனா குரான் படிங்கன்றீங்க, ஒரு இடத்துல போனா பைபிள் படிங்கன்னு சொல்றீங்க. ஆனால் நான் என்ன சொல்றேன் தெரியுமா? தமிழனுடைய பெருமையை ஒரு தமிழனா இருந்து நீங்க படிங்க. அதை தான் நான் சொல்ல வரேன். நம்ம தமிழனா இருக்க வேண்டும். இதை படி அதை படி என்று என்கிட்ட சொல்லாதீங்க அப்படின்னு சொல்றார். நீங்க இதை படி அது படி என்று சொல்லுகின்ற போது உங்களெல்லாம் படிக்க வச்ச பெருமகனார் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்துவர்கள் படிக்க வச்சாங்க. இஸ்லாமியர்கள் கட்டின கல்லூரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்வி சொல்லி கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை விடுறாரு. அதை கேளுங்க,
இதுல நீ வந்து புடுங்கி பெரியார் படிக்க வச்சார், இவர் படிக்க வச்சார், எங்க அப்பன் படிக்க வச்சா அந்த ஆடு மாட்டை வித்து பனை மரத்தை வித்துட்டு பைத்தியக்காரப்பட.
என்ன சொல்றாரு சீமான்? பெரியார ஓ அந்த வார்த்தையை போட்டு அவனாடா படிக்க வச்சான் அப்படின்ற கேள்விய சூடாவே கேட்கிறாரு. ஏன் இவ்வளவு கோவப்பட்டார் தெரியுமா உங்களுக்கு? வந்திருக்கின்ற கூட்டமானது இன்னைக்கு பைபிளாவது படிக்கிறாங்கன்னா அதுக்கு காரணமே வந்து சர்ச்சையும் பெரியாரும் திமுகவும் தான் அப்படின்னு அங்க இருக்கிறவங்க சீமான் அழைத்திருக்கின்றார் ஆலோசனை கூட்டத்துக்கு. இந்த மூன்று பேரையும் தூக்கி பிடிச்சு பேசினா சீமானுக்கு கோபம் வராது. சீமானை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழ் என்று பேசுறோம், நம்ம ஆலோசனை கூட்டத்துக்கு ஆயிரக்கணக்கான பேர் வருவாங்க அப்படின்னு நினைச்சாரோ என்னவோ தெரியல. அங்க உட்கார்ந்து இருப்பதே வந்து மீடியாவை தவிர்த்து விட்டு பார்த்தா ஒரு இருபது பேர் கூட இருக்க மாட்டான். ஆனா அந்த இருபது பேரு சீமான மிகப்பெரிய கஷ்டத்துக்கு உள்ளாக்கிட்டான். கேட்கக்கூடாத கேள்வி எல்லாம் கேட்டான். வந்திருக்கவன் தான் திமுக காரனாச்சே. சீமானிடத்துல ஆக்கப்பூர்வமா ஏதாவது கேள்வி கேட்கலான்னு பார்த்தா பெரியாரை பத்தி பேசி, கிறித்துவத்தை பத்தி பேசி, திமுக பெருமையை பத்தி பேசி சீமான ஓட விட்டு அடிச்சாங்க. கடைசியில வெறியேறிய வெளியேறிய போட்டார். ஆனாலும் அங்க இருக்கின்ற ஒரு நபர் ஆக்கப்பூர்வமாக நம்ம சீமான் கிட்ட ஒரு கேள்வி கேட்டார். என்ன தெரியுமா? நாங்கெல்லாம் ஆதி தமிழ் குடிங்க, சாதி உடைய வேறுபாடு இருந்ததுனால நாங்க முழுக்க முழுக்க கிறிஸ்தவர்களா மாறிட்டுங்க. ஆனாலும் பொருளாதார நிலையானது உயரவே இல்லைங்க. அதனால மதம் மாறிய பிறகும் நாங்க பட்டியலினத்துல இருக்க ஆசைப்படுறோங்க. அதற்கான வழிமுறையை செய்ய முடியுமா அப்படின்னு சீமான் கிட்ட கேட்டாங்க. ஏற்கனவே தமிழக சட்டப்பேரவையில் வந்தது. ஆனால் இந்து மதத்துல சாதி இழிவு இருக்கிறது என்பதனால தான் நீங்க கிறிஸ்துவரா மாறுறீங்க. அதனால சாதியின் அடிப்படையில இடஒதுக்கீடு கொடுப்பதனால கிறிஸ்துவத்துக்கு போன பிறகு இடஒதுக்கீடு கிடைக்காது அப்படின்னு தமிழக அரசாங்கமானது நிராகரித்து விட்டது. ஆனா நான் ஆட்சிக்கு வந்தேன்னா நீங்க கேட்கறத செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாம் என்ன கேட்கறோம்னு கேட்டீங்கன்னா, ஏயா தலித்துகளா இருக்கிற வரைக்கும் நாம வேசி மகன், பெரியார் சொன்னது அந்த மாதிரி அதனால நாம ஏன் வேசி மகனா இருக்கணும், நாம ஏன் தலித்தா இருக்கணும், நாம கிறிஸ்துவனா மாறிடுவோம், டே டேவிட்டாகவும் லாரன்ஸாகவும் மாறிடுவோம், சைமன் ஜெபஸ்டினாக மாறிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சாதி இழிவு வேணாம்னு சொல்லிட்டு சாதியை தொலைச்சிட்டு அங்க போயிட்டீங்க. அங்க போனதுக்கு அப்புறம் இடஒதுக்கீடு ஏன் கேக்குறீங்க? இது கேவலமான பிச்சை இல்லையா அப்படின்னு சீமான் உள்ளத்தில் இருந்தாலும் அங்க கேட்க முடியாது. ஆக்கப்பூர்வமா கேள்வி கேட்டவன் ஒரே ஒரு ஆள் தான். அவனுக்கு நான் ஆட்சிக்கு வந்த உடனே அதை செஞ்சு கொடுக்கணும் தம்பி அப்படின்னு சொல்லிட்டார். சீமான் ஆட்சிக்கு வருவாரா? வரவே மாட்டாருங்க. ஆனா தமிழகத்துல ஒரு தலித்து பேராயராக ஆக முடியுமா? ஒரு சர்ச்சில் பாஸ்டர் ஆக முடியுமா? ஆக முடியும். எங்க ஆக முடியும்? தலித்து எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்க ஒரு சர்ச்சையை கட்டினீங்கன்னா அந்த சர்ச்சைக்கு அவரால் வந்து பாத்தீங்கன்னா பாஸ்டர் ஆக முடியும். ஆனால் எல்லா சமூகமும் ஒன்று சேர்ந்து ஒரு சர்ச்சை கட்டி அந்த சர்ச்சைக்கு தலித்து ஒரு பாஸ்டர் ஆக முடியுமா, ஆயராக முடியுமான்னா ஆகவே முடியாது. அதனால கிறிஸ்துவத்துக்கு போனாலும் சரி அவ்வளவு சாதிய பாகுபாடு இருக்குது. ஆனா அங்க போயிட்டும் எங்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று சொன்னா இந்த ஆணியை இங்கிருந்தே புடுங்கிருக்கலாம், அங்க போய் ஏன் புடுங்குறீங்க அப்படின்ற கேள்விதான் நமக்குள்ளே எழுகிறது. ஆனா வந்து இருக்கிறவனுக்கு இருக்கின்ற மதவெறி சீமான கலக்கமடைய செய்து விட்டது. இவன் திருந்தவே மாட்டான். இவன் நாம் தமிழர் என்று சொன்னா இல்ல இல்ல நாமெல்லாம் கிறிஸ்துவர்கள், நாமெல்லாம் அந்நிய கைகூலிகள், அதோட நிறுத்திக்கொண்டா சீமான் நீ வேண்டுமானால் தமிழர், தமிழர் நிலம், தமிழ் மொழி, தமிழ் இறை, தமிழ் வேதம், திருக்குறள் அப்படின்னு நீ சொல்லிக்கிட்டு இரு. ஆனா நான் சொல்ல மாட்டேன்டா, எனக்கு பைபிள் மட்டும் தாண்டா, எனக்கு குரான் மட்டும் தாண்டா அப்படின்னு அங்க இருக்கிறவங்க கடந்த காலங்கள்ல நம்ம சீமானை பொறுத்த வரைக்கும் ஆமகரி சொல்ற மாதிரி இது பைபிள் இருக்கின்ற வாசகம் என்று பொய்யா பல கதைகளை கட்ட வைத்து விட்டுருக்காரு. குரான்லயே வந்து பாத்தீங்கன்னா பல வாசகங்கள் தெரியாதலாம் சொல்லியிருக்கிறாரு. சும்மா ரவுண்டு கட்டிட்டாங்க. டென்ஷன் ஆகி அட எப்படியாவது நாசமா போங்கடா, நீங்க நல்லா இருப்பீங்க, உங்களை அரசியல் மையப்படுத்தலாம் என்று பார்த்தா மதவெறி பிடிச்சி அலையறீங்க, நீங்க திருந்தவே மாட்டீங்கடா அப்படின்னு ஓட்டம் பிடிச்சு வந்துட்டார். சீமானுக்கு இப்பயாவது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அறிவு வந்திருக்கும். இந்துக்களா இருக்கிறவனை வலது பக்கமும் இழுக்கலாம், இடது பக்கமும் இழுக்கலாம். ஆனா மதவெறி கொண்டவனை எந்த பக்கமும் இழுக்க முடியாது. அவன் திமுக ஓட்டு போட்டு குட்டுசோரா போவதுக்காக தான் பிறந்திருக்கின்றான். ஆனா ஓட்டு போட்டுட்டு அவங்கிட்ட போய் எனக்கு ஒண்ணு செஞ்சு குடுறா அப்படின்னு கேட்கறதுக்கு கூட தைரியம் இல்லாம, பா திராவிட மாடல் ஆட்சி இருக்குதா, அதுவே நமக்கு போதுண்டா, பிஜேபி இங்க வந்துரும் சொல்றாங்க, அதை திமுக மட்டும்தான் தடுக்குமாண்டா, அதுக்காவது ஓட்டு போட்டு போவண்டா, பிஜேபி வந்துரும் பிஜேபி வந்துரும் அப்படின்னு சொல்லுகின்ற போது நமக்கு உள்ளத்துல பக்கு பக்குங்குறா. அப்போ இத்தனை நாளும் பிஜேபி தமிழகத்துல வராதுக்கு காரணமே திமுக தாண்டா, அதுக்கு ஓட்டு போட்டு போவண்டா சாமி. ஏன்னா பிஜேபி மதவெறி கட்சி. ஆனா அந்த கிறிஸ்துவர்களும் இந்த இஸ்லாமியர்களும் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தாங்கன்னா பிஜேபி ஆளுகின்ற மாநிலத்துல கிறிஸ்துவர்களும் இஸ்லாமியர்களுக்கும் என்ன பிரச்சனை இருக்குது, இல்ல தமிழ்நாட்டுல திராவிட இயக்கங்கள் தான் ஆளுகிறது, இங்க என்ன பிரச்சனை இருக்குது, அப்படி ஒப்பிட்டு பார்த்தாங்கன்னா திமுகவுக்கு அவங்க இலவச வாக்குகளா இருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு வீடா போயிட்டு திமுக ஓட்டு போடுங்க அப்படின்னு வாக்கு கேட்க மாட்டாங்க. ஆனா பாஜக அச்சமானது அவங்களை ஆட்டி படைக்கின்ற காரணத்தினால திமுகவுடைய பிரச்சாரமானது பட்டியலின மக்கள் மத்தியிலும் சரி, மதம் மாறியவர்கள் மத்தியிலும் சரி, கிறித்துவ இஸ்லாமியர்கள் மத்தியிலும் சரி ரொம்ப பயத்தை கிளப்பி இருக்கிறது. திமுக பிரச்சாரம் நல்லாவே போய் சேர்ந்திருக்கிறது. அதனால சீமானுடைய ஆலோசனை கூட்டம் அடிதடி, வம்பு தும்பு, கைகலப்பு, கடைசியில பாதியிலே வெளியேறிவிட்டார். இனிமே ஜென்மத்துக்கு கிறித்துவனை கூப்பிட்டு நான் பேச மாட்டேன், இஸ்லாமியனை கூப்பிட்டு பேச மாட்டேன் அப்படின்னு முடிவுக்கு வந்திருப்பாரு. தமிழன்னு சொல்லிட்டு என் முன்னாடி எவன் வரானோ அவனுக்கு மட்டும் நான் வந்து பொய்யா சொல்லிட்டு இருப்பேன், மேடை ஏறி ஆயிரம் கதைகளை சொல்லுவேன், அது ஒரு லட்சம் குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் முடிவெடுத்திருப்பாரு. ஸோ இந்துக்கள் இடத்துல கதை அளந்து விடுற பாரு, அந்த மாதிரி மதவெறி புகுத்தப்பட்ட மதம் மாறி போய் கிடக்கின்ற இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் இடத்துல போய் உன் ஜம்பம் பலிக்காது, உன் பொய்யெல்லாம் அங்க எடுபடாது. அதனால தான் சீமான் ஆலோசனை கூட்டத்துல பாதியிலே வெளியேறி இருக்கின்றார். சரி நண்பர்களே, இந்த சீமானையும் சரி மதவெறி பிடித்தவர்களையும் பற்றியும் எவ்வளவு பேசினாலும் அவங்களும் திருந்து போறதில்லை, சீமானும் திருந்து போறதில்லை. அதனால வீண் பேச்சுக்கள் தான். இவ்வளவு நேரம் பார்த்த நண்பர்களுக்கு நன்றிங்க.